இதுதான் பார்த்தீங்கன்னா எலிஃபண்டா கேவ் போகிறதுக்கான டிக்கெட்டு டூ சிக்ஸ்டி. நம்ம வந்து போட்டு வழியாக தான் நம்ம போய் ஆகணும். கேட் ஆஃப் இந்தியாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கேருந்து இப்போ நம்ம போட்டில் போய் ஆகணும். செக் பண்ணிட்டாங்க, டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ நம்ம எலிஃபண்டா கேவ்லாம் நம்ம மீட் பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க எலிஃபண்டா கேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நானும் எலிஃபண்டா கேவ் அப்படின்னா நான் ஒரு பத்து எலிஃபண்ட்டை கட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அப்படியே ஒரு வேடிக்கை பார்த்துட்டு எலிஃபண்ட்ட செல்ஃபி எடுத்துடலான்னு பார்த்தேங்க. ஆனால் இது வந்து எலிஃபண்டா கேவுங்கிறது இந்த குகை. ஸோ இந்த குகை வந்து இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. சுற்றுலாத்தலத்தில் ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இடங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் ஹார்பருக்கு பக்கத்துல காராபுரி அப்படிங்கிற ஒரு தீவுங்க. ஸோ நம்ம சாப்பிட்ற காராபுரி இல்லைங்க, அந்த ஊர் பேர் வந்து காராபுரி அப்படின்னு வச்சிருக்காங்க. அது ஏன் வச்சாங்கன்னு தெரியல, காரப்பூரியும் இங்கே இல்லை. ஸோ ரொம்ப ஏமாற்றம் தான் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போர்ச்சுகீசியர்களோட இந்த இடத்துல வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த எலிக்க எலிஃபண்டா கேவ் பார்த்தீங்கன்னா நம்ம வார்த்தையே வர மாட்டேங்குது. எலிஃபண்டா கேவ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குன்னு இந்த இந்த இடத்துக்கு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் யுனெஸ்கோவால உலக பண்பாட்டு பாரம்பரிய ஒரு சின்னமா இந்த இடம் வந்து அறியப்படுது. அதுக்கப்புறம் உள்நாட்டு வெளிநாட்டுல இருக்கிற டூரிஸ்ட்டுங்கெல்லாம் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வராங்க. போர்ச்சுகீசியர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சுடுற ஒரு பயிற்சி இடமா வந்து இதை பயன்படுத்தி வந்திருக்காங்க. பாத்தீங்களா, எவனோ ஒருத்தன் கட்டுறான், எவனோ ஒருத்தன் அதை வந்து துப்பாக்கி சுடுறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பயன்படுத்திருக்காங்க. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. துப்பாக்கி சுடும்போது அதை ஒரு டார்கெட் பண்ணி சுட்டிருக்காங்க முட்டா பயலுக. ஸோ இது என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியலிங்க. ஆனா ரொம்ப அருமையான இடத்த இப்படி சிதைச்சு வச்சிருக்காங்க. நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியர்ந்து பார்த்தேன், இந்த பிரம்மாவோட சிலை வந்து பார்த்தேங்க, ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இதை நேர்ல லைவா பார்த்தோம்னா எப்படி இருக்கு, குழந்தாய் நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி வந்து நின்னா எப்படி இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரியே இந்த இடம் இருந்துச்சுங்க. ஸோ இந்த சிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்க இன்னொரு பிரம்மாண்டமானது வந்து அதாவது சிவனோட ஒரு சிலையும் இருக்கும், அதையும் நம்ம பார்க்க போறோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த குகை வந்து ஒன்பது டு பதிமூணாம் நூற்றாண்டு ஆட்சி செஞ்ச சில்காரா அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்த ராஜாக்கள் வந்து இந்த இடத்துக்கு வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இங்க இருக்கக்கூடிய சிற்பங்களை வந்து பத்தி பேசணும்னாங்க, ராஷ்டிரகூடர்கள் சாளுக்கியர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எம்பையருங்க. அவங்க தான் இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் வந்து உருவாக்கி இருக்காங்க. ராஷ்டிரகூடர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னு நம்ம சொல்லணும்னா கண்டிப்பா இந்த ஒரு விளாக்ல முடியாதுங்க. ஸோ எல்லாரும் பயங்கரமா டயர்ட் ஆயிருவீங்க, இல்ல சேனலை மாத்திடுவீங்க. ஸோ சிம்பிளா சொல்லி முடிக்கிறேங்க. கர்நாடகா டு டெல்லி வரைக்கும் அவங்களோட ஆட்சி வந்து பரவி இருந்ததுங்க. அவங்களோட ஆட்சி காலம் வந்து பாத்தீங்கன்னா எட்நூறாவது வருஷத்துல இருந்து தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பீக்ல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படின்னா பாத்துக்கங்க, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம், அப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஆளுமை செலுத்திட்டு வந்ததுதான் இந்த ராஷ்டிரகூடர்கள். சோ இந்த எலிஃபண்டா கேவை வந்து பா பார்க்கணும் அப்படின்னாங்க, அதாவது இந்த இடத்துல என்னென்ன சிலைகள் இருக்குன்னா திருமூர்த்தி சிலை இருக்கு, சிவன் சிலை இருக்கு, மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவன் அவங்களோட சிலையும் இருக்குதுங்க. சோ இந்த கோவில் வந்து சுமார் அறுபதாயிரம் சதுரடி பரப்புல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துல அழகான புடைப்பு சிற்பம் இருக்குதுங்க. ஒரு சிவனோட சிலையும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பாறைகளை வந்து குடைஞ்சு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு குகையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கான எவிடன்ஸும் இங்க இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு சோப்பு டப்பா ஒண்ணு இருக்குங்க, அதை ஒரு தட்டு தட்டுங்க. அப்பதான் அது சொல்ற பேச்சை கேட்குங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு வருங்க. அதை ஒரு தட்டு தட்டிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஒன்று ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.